1995ஆம் ஆண்டு வந்து ஒட்டவாவில் ஒரு விடுதலை புலிகளுக்கு காசு சேர்க்கிற சம்பந்தமாக ஒரு அழைப்பு விடுத்து கூட்டம் ஒன்று நடந்தது. அது வந்து ஒட்டவா பொறுப்பாளராக இருந்த சுரேஷ் அண்ணன்னு சொல்லி சொல்கிறது, அவர் தான் தலைமையில் அந்த கூட்டம் நடந்தது. அப்போ நாங்கள் கால்டன் பல்கலைக்கழகத்தில் நான் படித்து கொண்டிருக்கிறேன். வேறு நண்பர்கள் எல்லாம் அந்த கூட்டத்தில் இருந்த நண்பர்கள் எல்லாம் போய் இருக்கணும், இங்கே இருக்கணும், கனடாவில் இருக்கணும். சரிதானே? அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது நான் முழக்கம் திரு. அப்போ இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறேன். கனவேர் இதை பற்றி முந்தியே பேச சொல்லியிருந்தால் உடுப்பிட்டி நவமண்ணி என்று சொல்லி அவர் கனகாலம் சொல்கிறார், திரு இந்த விஷயத்தை நீங்கள் தான் வெளியெடுக்கணும்னு சொல்லி. அப்போ நான் இது சம்பந்தமாக என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், 1995ஆம் ஆண்டு வந்து அந்த கூட்டத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், விடுதலை புலிகளுக்கு உடனடியாக பெரிய நிதி தேவை என்று சொல்லி ஊர்லேருந்து விடுதலை புலிகளின் தலைமைப்பிடம் அழைப்பு விடுத்திருக்குன்னு சொல்லி இங்கே அந்த செய்தியை வந்து பொறுப்பாளர் எங்களுக்கு சொல்லி கொண்டிருந்தவர். அப்போ சொல்லி கொண்டிருக்கும்போது அந்த கூட்டத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், சிறியண்ணின்னு சொல்லி ஒரு ஆள் இருந்தவர். அவரை பொருளாதாரம் படித்தவர். அப்போ எக்கனாமிக்ஸ் படித்தவர் அங்கே. அவர் இது சம்பந்தமான தமிழர்களுடைய பொருளாதார வளர்ச்சி அது சம்பந்தமாக இப்போ எல்லாம் கதைப்பார். இப்போ கிட்டத்தட்ட இப்போ 30 வருஷத்துக்கு முதல்ல 1995ஆம் ஆண்டு அப்போ கதைப்பார். அப்போ அவர் உடனே என்னன்னு கேட்டார்னு சொல்லி சொன்னால், விடுதலை புலிகளுக்கு பணம் அனுப்புறீங்க நீங்கள், சரி, இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வாங்கி தான் அனுப்புறீங்க, இந்த மக்களுக்கு நல்வாழ்வுக்கு இதில் ஒரு 10% விட்டுட்டு போகலாமேன்னு சொல்லி கேட்டார். சரியோ, விட்டுட்டு அந்த பணத்தில் வந்து ஒரு தமிழ் கல்ச்சரல் சென்டர், அதாவது தமிழர்களுடைய பண்பாட்டு மையம் ஒன்று கட்டலாமே, அது தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழர்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயமெல்லாம் சொல்லி கொண்டு வந்தார். அதில் அன்னு சொல்லி சொன்னோன்னே அப்போ அதில் நான் தான் முதல் முதல் எழும்பி குழப்பின நினைக்கிறேன். நான் குழப்பினது என்ன, நான் சொன்னேன், இது வந்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது உயிர் காக்கிறதுக்காண்டி போடுறது, மண் மீட்புக்காண்டி போடுறது, இந்த காசு வந்து ஒரு நல்ல ஒரு கனரக அல்லது ஒரு நல்ல புது விதமான ஒரு ஆயுதத்தை வாங்கி ஒரு கரும்புலின்ற உயிரை காக்குமென்று சொல்லி சொன்னால் அது பெரிய விஷயம். அப்படியான விஷயங்களெல்லாம் நானும் சொல்ல, என்னோட தம்பி நினைக்கிறேன் ராஜன் சொல்லி அப்படி நாங்கள் சொன்ன நாங்கள். ஆனால் அந்த கூட்டத்தின முடிவில் சுரேஷ் என்ன சொன்னேன், தான் ஊருக்கு எழுதுறேன், இது அவையில் என்ன சொல்லினோம்னு பாப்போம்ண்டு. பிறகு அது என்ன மாதிரி என்ன நான் கொஞ்ச நாளில் கேட்க அவர் சொன்னால், கிட்டத்தட்ட நாங்கள் சொன்ன மாதிரி தான் ஊர்லேருந்து பதிலும் தலைமைப்படத்தால் வந்திருக்கு. அதே நேரம் இப்படி செய்ய விரும்பினா எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, நீங்கள் ஒரு கமிட்டி ஒன்றை அமைச்சு, ஒரு குழு ஒன்றை அமைச்சு நீங்கள் செய்யலாம்ன்றது மாதிரி சொன்னேன். அப்போ நாங்கள் அங்கே படித்து கொண்டு இருந்தபடியாக அதை விட்டுட்டோம். அப்போ அன்பு தமிழ் உறவுகளை இப்போ ஒரு இங்கே ஒரு கல்ச்சரல் சென்டர் ஒன்று கட்டுறேன், தமிழ் கல்ச்சரல் சென்டர் ஒன்று கட்டுறேன்னு சொல்லி வெளிக்கிட்டுருக்கீங்க. அதில் வந்து நல்ல விஷயம் நடக்குது. அதில் வந்து மத்திய அரசு காசு கொடுத்துருக்கு, மாகாண அரசு காசு கொடுத்துருக்கு. ஆனால் அதில் ஒரு நிபந்தனையில் கொடுத்துருக்கணும் என்னென்னா, நான் நினைக்கிறேன் ஒரு 15 மில்லியன் தமிழ் சமூகம் வந்து கொடுத்து இதில் அவைகளுக்கு ஒரு ஈடுபாடு இருக்குன்னு சொல்லி காட்டினா தான் அந்த காசை வந்து அவைகள் ரிலீஸ் பண்ணி வேணாம்னா அதுக்கு ஒரு கால எல்லையும் கொடுத்துருக்கணும். அதே நேரம் சிட்டி ஆஃப் டொரண்டோ, அதாவது எங்களுடைய மாநகராட்சி வந்து அதுக்கு காணியும் கொடுத்துருக்கு. சரிதானே? அப்போ முழு தமிழாக்களும் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கணும். இது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, 95ஆம் ஆண்டு பலருக்கு ஒரு கனவாக இருந்திருக்கு. எனக்கும் அது ஒரு கனவாக இருந்து நான் பல்கலைக்கழகத்துக்கு முதல் போக முதல் நான் இத்தாலியன் கல்ச்சுரல் சென்டரில் ஒரு செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்தேன். நான் என்னென்னா அங்கே செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்தால் படிக்கலாமாண்டு அங்கே என்ன சும்மா அப்படி பார்க்குறது. அப்போ இரவில் படிச்சிருவேன், பள்ளிக்கூட ஹோம்ஒர்க்குகள் எல்லாம் செய்திருவோம். அதுக்காண்டி செய்தேன். நான் அப்போ எனக்கும் ஒரு கனவாக இருந்தது, அடே ஒரு இத்தாலியன் இதை என்ன பேர் பண்பாட்டு மையத்தை காக்கிற வேலை செய்கிறேன், இப்போ தமிழ் பண்பாட்டு மையம் ஒன்று இருக்கணுமென்ற மாதிரி. அப்போ நான் சொல்கிறது 90கள்லேயே வந்து கனவு நான். அப்படியான விஷயம் வந்து இப்போ வந்து ஈடேறி இருக்கு. இப்போ இவ்வளோ 30 வருஷத்துக்கு பிறகு வரப்போகுது. ஆனால் வந்து இதை தடுக்க ஒரு இதுக்கு எதிர்ப்பாக ஒரே ஒரு ஆள் தான் பேசியிருக்கிறார். 99% தமிழர்களுக்கு இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் வந்து அந்த காசு சேர்த்தது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 15 மில்லியனுக்கு அரைவாசி தான் சேர்த்திருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லா தமிழாக்களும் வந்து உதவி செய்யணும். என்னென்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு தமிழுக்கு அடையாளம் தானே, ஒரு தமிழுக்கு அடையாளம், தமிழர்களுடைய ஆற்றலின் அடையாளமாகவும் இருக்கணும். நான் ஜப்பானீஸ் கல்ச்சுரல் சென்டருக்கு போயிருக்கேன் அப்போ 90கள்லேயே. அங்கே வந்து என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், ஜப்பானியர்களுடைய கலைகளை வந்து பயில்றதுக்கு இப்போ ஒரு கலை அங்கால ஒரு இசை நடக்குதுன்னு சொன்னால் இங்கால ஒரு இசை நடக்குதுன்னா சவுண்ட் ப்ரூஃப், அதாவது இந்த சத்தம் அங்கால போகாமல் இருக்கிறதுக்கு சவுண்ட் ப்ரூஃப் ரூம் எல்லாம் இருக்கும். அதே நேரம் நீச்சல் சம்பந்தமான விஷயங்கள், அவை இந்த வேறு வேறு பண்பாட்டு கூறுகள், அதாவது அரங்குகளை ஆடுற விஷயங்கள், மற்றது ஜிம்னாஸ்டிக் மாதிரியான அந்த அவைண்ட கல்ச்சர் இருக்குல்ல, அது மாதிரி நாங்களும் எவ்வளோ கலைகள் இருக்கு எங்கள்கிட்ட தெரியும், எவ்வளோ வளர்க்குறதுக்கு ஒரு அதாவது ஒரு தமிழர்களுடைய கலைகள், அவர்களுடைய பண்பாடுகள் இந்த ஒரு அடையாளம் மாதிரி அது இருக்கணும். அப்போ யாருக்கும் மாற்று கருத்து இல்லை, இது கட்டாயம் கட்டித்தான் ஆகணும். அப்போ இதில் ஒரே ஒருவர் வந்து அவர் வந்து கருணாம்மானோட நின்றவர், கருணாம்மானுக்கு இங்கே மேடை போட்டு கொடுத்த ஒரு ஊடகவியலாளர். அவர் ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறார். இதில் ஒன்று வந்து என்ன சொல்கிறான்னு சொல்லி சொன்னால், இதில் ஆக்கள் காசை கொடுத்தாவாம் அங்கே நிற்கிற புலியல் அது அவர் தெரிந்தானே, அவர் ரெண்டாவது கருணாம்மானோட நின்றவர். அப்போ அவருக்கு அந்த புத்தி தானே இருக்கும். அந்த கருணாம்மான்னு சொல்லக்கூடாது, கருணான்னு சொல்லணும். அதாவது இரண்டகன் கருணான்னு சொல்லணும், துரோகி கருணான்னு சொல்லணும். அவரை கூட்டி கொண்டு வந்து இவர் தான் இங்கே அவருக்கு மேடை போட்டு கொடுத்தவர். அவர் மட்டும்தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். அப்போவே வந்து அவர் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கார். நான் வந்து அவர் சம்பந்தமாக கேஸ்ட்ரோனையோட காய்க்கும் போது அனைத்துலக தொடர்பு பொறுப்பாளருக்கு சொல்லும்போது, நாங்கள் கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் தான் பார்க்குறோம் எல்லாரையும். அதாவது கருணாவுக்கு முன் கருணாவுக்கு பின், கருணாவுக்கு பின்னுக்கால தெரிஞ்சாக்கள் வந்து கருணாவோட தெரிஞ்சாக்களை எங்களுக்கு அவையில் எவ்வளவுதான் உதவியாக இருந்தாலும் எங்களுக்கு வேணாம்னு தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா அவர் கேஸ்ட்ரோனா முதல்ல ஒரு கதையில் எனக்கு சொல்லியிருந்தவர் என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் துரத்தி துரத்தி சுட்டவங்களை எல்லாம் கூட்டி கொண்டு வந்து அரசியல் செய்கிறோம். அப்போ எல்லாரையும் ஒரு குடைக்குள்ள தம்பி வெளியில் இருக்கிறார்களை எல்லாம் நாங்கள் எதிர்க்கையில் கூட்டி கொண்டு வாரோம்னு தான் சொல்லியிருந்தவர். இப்போ அதாவது இந்த தமிழ் கூட்டமைப்புகளை வந்து ஒன்றிணைச்சு ஒரு சக்தியாக கொண்டு வரும்போது அப்படி தான் தலைவர் பார்க்குறான்னு சொன்னார். அப்போ தான் நான் இந்த கதையை கேட்டேன். அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், இப்படியான ஆட்களை வந்து நாங்கள் கருணாக தூக்கி கொண்டு திரிஞ்ச ஆட்களை அப்படியே கருணாவுடைய போக சொல்லி விட்டுட்டோம்னு சொன்னார். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், அந்த புலிகள் காசை கொண்டு போயிடுவாங்களா அதான் இதான், அதுக்குள்ள புலியும் இல்லை அவர் என்ன அது மக்கள்லாம் செய்கிறாங்க. அப்போ இவர் என்ன மாதிரி சொல்கிறாருன்னு, சும்மா அங்கே பேங்கில் காசை போட்டால் அதை கொண்டு போயிடுவாங்க. இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னால், எனக்கு கவுண்டமணி செந்தில் பகுடி மாதிரி இருக்குது. 2000 ஒரு படத்தில் கவுண்டமணி சொல்லுவார் செந்திலுக்கு, நான் நினைக்கிறேன் 2009க்கு முதல் தான் வந்திருக்கோம். நான் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழக சினிமா ஒன்றும் பார்க்குறேன். அதில் ரெண்டு பேரும் பஸ்ஸில் போய் கொண்டிருப்பாங்க, கவுண்டமணியும் செந்திலும். செந்தில் நித்திரையாக போயிடுவார். சரியோ? அப்போ கவுண்டமணி செந்தில் எழும்பினோடனே சொல்லுவார், அடே கோமுட்டி தலையா, நீ இப்போ படுத்திருக்க உன் கிட்னி யாரோ அறுத்து கொண்டு போட்டாங்கடா அப்படின்னு சொல்லு. அப்போ செந்தில் பயத்தில் இடுப்பை தட்டி பார்ப்பார், ஓ மண்ணா நோவுதண்டு. அப்போ அது மாதிரி தான் இருக்குது. நீ பேங்கில் போட்டால் காசு யாரும் எடுத்துகிட்டு போகிறான்னு சொல்லி என்ன காயை சொல்கிறேன். அப்போ நீ என்ன உண்ட காசு எல்லாத்தையும் கட்டி தலைமாட்டில் வச்சிருக்கிறியா? தலைமாட்டில் வந்து வச்சிருந்தா கள்ளம் கொண்டு போக மாட்டானா? அப்போ இதுகளில் வந்து எல்லாம் ஒரு கதையை எடுக்க இல்லாத மக்களே. மற்ற இன்னொரு கதை சொல்கிறார், அந்த காணி கொடுத்த காணிக்காம வந்து ஒட்டி அடிப்பா தான் இருக்காமண்டு. இது என்னது? அதாவது என்ன இதெல்லாம் பிளானிங் கமிட்டி அவையெல்லாம் பார்க்காம இதண்டாமையா செய்கிறது? இது என்ன, நாங்கள் ஊரில் செம்பு கொண்டு போய் கக்கா இருந்துட்டு கழுவின கதையை காய்க்கிறார் இவர். அப்போ அன்பு தமிழ் உறவுகளை வந்து இது வந்து நாங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய வேலை. அப்போ தமிழர்களுடைய பொருளாதார விருத்தி ஆற்றல் எல்லாம் வந்து எங்கேயோ போய் எங்கேயோ இருந்தது. நான் உங்களுக்கு முன்பு ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன், 2000 ஆண்டில் ஒரு தேர்ட் பார்ட்டி, நாங்கள் இல்லை, தமிழர்கள் இல்லை, அது வந்து தமிழினத்தினுடைய வளர்ச்சி இது சம்பந்தமாக எல்லாம் ஆராய்ஞ்சது. அப்போ ஆராயும் போது அவைகள் வேறு, அதாவது பொருளாதாரம், தமிழர்களுடைய வளர்ச்சி, மற்றது அவைகளுடைய அரசியல் ஆற்றல், இப்படியான விஷயங்களை எல்லாம் கன விஷயங்களை ஆராயும் போது அவர் சொல்லியிருந்தவர், பொருளாதார வளர்ச்சி வந்து இத்தாலியர்கள் 60 ஆண்டு எடுத்த வளர்ச்சியை தமிழர்கள் 20 ஆண்டுகள், வெறும் 17 ஆண்டுகளுக்குள்ள செய்துட்டினோம்னு சொல்லி அந்த இதில் வந்திருந்தது. அவ்வளோ பெரிய வளர்ச்சி. சரியோ, அப்படியான ஒரு தமிழினத்துக்கு இன்றைக்கு ஒரு கல்ச்சுரல் சென்டர் இல்லை. அதாவது எங்களுடைய பண்பாட்டு மையம், அது வேறு பேரில் இவியல் கலாச்சார மையம் என்று ஏதாவது சொல்லியிருந்தாலும் அது பிறகு நாம் மாற்றிக்கொள்ளலாம். சரி, அவர் சொன்ன மாதிரி யாராவது கள்ளங்காடன் அதுக்குள்ள நிற்கிறான் அல்லது உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஆட்கள் நிற்கிறோம்னு சொல்லி சொன்னாலும் இது எங்களுக்காண்டி செய்கிற வேலை மட்டும் இல்லை. இது வந்து எதிர்கால சந்ததிக்கு போய் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் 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 எல்லாம் செய்ய வருஞ்சந்ததிக்காண்ட பயன்பாட்டுக்காக செய்ய போகிறோம். என்ன எங்களோட பிள்ளைகளுக்காண்டி உண்மையாக நாங்கள் கூடி அதை கட்டி முடிகிறதுக்குள்ள கன பேர் இருப்பின மாதிரியில் இருந்தாலும் நாங்கள் எல்லாரும் வந்து இந்த எதிர்காலம் இருக்கல்லோ, இப்போ எதிர்காலத்தை பிளான் பண்ணி செய்யணும். அப்போ அது கன பேருடைய கனவாக இருக்குது மகளே. அப்போ கட்டாயம் வந்து நாங்கள் அதை முன்னுக்கு நின்று செய்யணும். அது எங்களுடைய ஒரு பேராற்றல் தளம் மாதிரி இருக்கணும் மகளே. அப்போ அதுக்குள்ள எல்லாமே இருக்கணும். எங்களோட கட்டிடக்கலை இருக்கணும், எங்களுடைய கலைகள் எல்லாம் இருக்கணும், பார்க்குறதுக்கு எங்களோட வரலாறு இருக்கணும். எல்லாம் வந்து ஒரு சேர்த்தெடுத்த கலவையாக வந்து தமிழன் மண்டா, அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய குடின்ற முழு விஷயத்தையும் வந்து கொண்டு வந்து ஒரு காற்று ஒரு அருங்காட்சியகம் மாதிரி, ஒரு வரலாற்று படைப்பு மாதிரி, ஒரு பேராற்றல் மிக்க ஒரு தளம் மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்து குவிச்சு கூடியிருக்கிற கலைகள் மாதிரி எல்லாம் இருக்கணும். இப்போ வந்து அண்டைக்கு கூட பார்த்தேன், ஆர்மேனியன் கல்ச்சரல் சென்டரில், ஆர்மேனியன் பண்பாட்டு மையத்தில் வந்து ஒரு தமிழர்களுடைய கலை நிகழ்ச்சி நடக்குது. எவ்வளோ நாளாக நாங்கள் பிச்சை எடுத்து கொண்டு தெரிய போகிறோம் இங்கெல்லாம்? அப்போ நாங்கள் எங்களுக்குன்னு சொல்லி ஒரு சொந்த இடம் வேணாம், ஒரு சொந்த காணி வேணாம். அப்படி இங்கே எல்லாருக்கும் இருக்குது, எங்களுக்கு தான் இல்லை. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் கணக்கு படங்கள்லாம் எடுத்து போட்டு விட்றேன் பாருங்க. அந்த ஊடகக்காரன் சொன்னவர், அந்த சீனர்கள் எல்லாம் வந்து இதில் 401 நெடுஞ்சாலை பக்கத்தில் அணை கட்டி இருக்கிறாங்க, அதில் ஒன்று வாங்கி கட்டணும். ஏன்னா அதில் இருக்கிறது ஏன்னா இவர்கிட்ட ராஜபக்சேயை கூட்டி கொண்டாந்து வந்து அதை இடித்து கிளியர் பண்ணி போட்டு அதில் ஒன்றை கட்டி கொடுக்க சொல்லி கேட்குற மாதிரி இவர். அப்போ அது எல்லாம் தேவையில்லை. சீனர்களுக்கு இருக்குது, மற்ற வியட்நாமியர்களுக்கு இருக்குது, இத்தாலியர்களுக்கு இருக்குது. நான் சொன்னேன் இப்படி இப்படி கனடாவில் இருக்கிற பல குடிகளுக்கு இருக்குது. அப்போ எங்களுக்கு தான் இல்லை. அப்போ நாங்கள் இப்போ அரசியல்லையும் வந்து எங்களுக்கு அமைச்சர் கூடி இருக்குது, மத்திய அமைச்சர் கூடி இருக்குது. இங்கே மாகாணத்திலையும் ஒரு துணை அமைச்சர் இருக்கான் தம்பி விஜய். அப்படி எல்லா விஷயம் நமக்கு இருக்கும்போது கனடாவை வந்து நாங்கள் ஒரு வடிவாக பாவிக்கும்போது இது மட்டும் இல்லாதது வந்து ஒரு குறை. தமிழ் மையம்ன்றது வந்து ஒரு தமிழுக்கு அடையாளம். அது தமிழன்றது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. தாய், தமிழ் தாய் என்று சொல்லி சொல்கிறோம். அதை இப்போ யாருக்கும் எதிர்ப்பாக இருக்க வேண்டியது இல்லை. யாராவது எதிர்ப்பு காட்டினு சொல்லி சொன்னால் இவருடைய மரபணுவில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் நான் எடுப்பேன் மகளே. இப்போ நாமார்க்கும் குடியெல்லோ நம்மனே அஞ்சோம் எல்லாரும் ஊர் கூடி தேர் இழுப்போம்.